பெருவாக்கும் செய்கர்மம் கைகூட்டும் செஞ்சல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானூரும் ஆனைமொத்தனை காதலால் குப்புவாரதம் கை இன்றைய வீட்டில் நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது சனிப்பயிற்சி சனி பயிற்சி அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போறோம் முதல்ல என்னுடைய குலதெய்வத்தையும் காவல் தெய்வத்தையும் நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி நான் இந்த பதிவை தொடன் அதாவது சனி பயிற்சி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சனி பகவான் தமிழ் சரியான தமிழ் வருடம் குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி இரவு மணி ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு இதுவே ஆங்கில தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது தமிழ் வந்து பங்குனி பதினஞ்சு தேதி இந்த தேதியில இரவு ஒம்பது நாற்பத்தி நாலுக்கு கும்பராசியிலேருந்து மீனராசிக்கு ராசிக்கு போகிறாங்க சனி பகவான் அது இதுவரைக்கும் தன்னுடைய சொந்த வீடான கும்ப வீட்டில் மூலத்திரிகோண வீட்டில் இருந்து மீன வீட்டுக்கு பிரவேசிக்கிறது அப்படிங்கிறத பத்தியும் இதனால ஏற்படக்கூடிய பலன்களை பத்தியும் தான் நம்ம வந்து பார்க்குறோம் அதில் பன்னெண்டு ராசிக்கு என்ன விதமாக படங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம் பொதுவாக ஒவ்வொரு ராசிக்கு தனித்தனி வீடியோவும் பார்க்குறோம் இதில் சனி பகவான் யார் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா சூரியன் புத்திரன் தான் சனி சனியின் புத்திரன் மாந்தி அதாவது சனியின் புத்திரன் வந்து மாந்தி அல்லது குளிகன் சொல்லுவாங்க இதில் சனியினுடைய நிலை அமைப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி வந்து மேற்கு திசைக்கு அதிபதி மேற்கு திக்குக்கு அதிபதி சூரியன் கிழக்கு உதித்து மேற்கு மறியிறாங்க அதுக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய பிளானட் யாருன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் அதாவது ஏ பன்னெண்டு ராசிகளில் காலகிருஷனுக்கு ஏழாம் வீடுன்னு சொல்லக்கூடிய துலாம் வீட்டில் உச்சமடையக்கூடியவரும் மேஷத்தில் நீச்சமடையக்கூடிய ஒரு இந்த சனி இருள் கிரகம் என்றும் நீதி கிரகம் என்றும் நீதி பாரபட்சமற்ற நீதிமக நீதிவான் அப்படின்னும் நம்ம பாக்கிறோம் அதாவது வந்து ஒரு நீதிபதி என்ன பண்றாங்க அப்படின்னா தவறுகளை விசாரிச்சு மரண தண்டனையாக இருக்கலாம் ஆயுள் தண்டனையாக இருக்கலாம் தங்களுடைய உணர்வுகளுக்கு அப்பாற்பட்டு நீதி வழங்குறாங்க அந்த ஒரு தன்மையிலதான் சனி பவான் அப்படின்ற ஒரு கிரகம் அமைப்பு அப்படிங்கிறது அவருக்கு ஈவு இறக்கம் அப்படிங்கிறதுலாம் கிடையாது அப்படின்ற அச்சம் வந்து மக்களிடையே நிறைய இருக்கு அப்படிலாம் கிடையாது ஒரு தனிப்பட்ட ஒரு நபருடைய ஜாதகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கர்ம வினைகள் என்ன அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கான சரியான பலாபலன்கள் என்ன அப்படிங்கிறது கொடுக்கறதுல சனி வந்து சரியான ஒரு நிலையில் இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால தான் நம்ம அவரை வந்து நீதிமான் அப்படின்னு சொல்றோம் அவருக்கு வச்சிருக்க பேர் வந்து ஒரு சரியான பேர் தான் இவர் வந்து மேஷத்தில் நீச்சமடைகிறார் அப்படிங்கிறதுனால மேச ராசிக்காரங்களை பாதிக்க மாட்டார் அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்கு இந்த பன்னெண்டு ராசிகளில் முதலாவது ராசியில தான் சனி பவன் நீச்சமடைகிறாரு சனி பொறுத்த வரைக்கும் சனி பவான் பொறுத்த வரைக்கும் மேற்கு திக்கில் தான் பலம் அதிகம் அதாவது மேற்கு திக்கு அப்படின்னு பார்க்கும்போது மிதனம் துலாம் கும்பம் மேற்கு திசை இதில் கும்பராசி ராசியில் திக்பலம் அடைகிறாங்க ஒரு ஜாதகத்தில் ஏழாம் வீட்டில் சனி பகவான் நிற்கும் போது அந்த சனி பகவானுக்கு வந்து ஏழாம் வீடு மேற்கு வீடு அப்படின்னு பேர் அங்கே திக்பலம் அப்படின்ற ஒரு அமைப்பில் வந்து பலம் அடைகிறாங்க சனி பகவான் இப்படிப்பட்ட சனி பகவான் மக்களிடையே ஒரு தவறான கருத்து இருக்குது சனி வந்து ஒரு இருள் கிரகம் சனி பகவான் வந்து ஒரு துன்பங்களை மட்டும் தரக்கூடிய ஒரு கிரகம் ரெண்டரை ஆண்டு அதாவது மொத்தம் ஏழரை ஆண்டுகள் அவருக்கு வந்து துன்பம் கொடுக்கறதுக்கு மட்டுமே அதிகாரம் கொடுத்து வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் இருக்காங்க அந்த மாதிரி எல்லாம் கிடையாது நவ கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பணிகளை செய்வாங்க அதுல ஒன்பது கிரகமும் இணைஞ்சா மட்டும்தான் ஒரு பலன் அப்படிங்கிறது கிடைக்கும் அதுல சனி பகவானுடைய பங்கு அப்படிங்கிறது ஒரு சிறப்பான ஒரு இடத்துல இருக்கும் இதுல நம்ம சனி சனிப்பெயர்ச்சிக்கான பலன்கள் சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இந்த ரெண்டரை ஆண்டு காலகட்டம் அதாவது டூ பாயிண்ட் ஃபைவ்னு சொல்றோம் ரெண்டரை ஆண்டு காலகட்டம் வந்து மீன ராசியில பயிற்சியாக கூடிய இந்த சனி பவான் மீன ராசிக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறாங்க இதே சமயத்துல அந்த வீட்டு அதிபதியான குரு தன்னுடைய வீட்டுக்கு நாலாம் வீடான மிதினத்துல தன்னுடைய சொந்த ராசி நட்சத்திரத்திலேயே பிரவேசிப்பாங்க அதாவது குரு பகவானுக்கு மூன்று நட்சத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு ஜோதிட சாஸ்திரத்துல அதில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிரவேசிப்பாங்க சனி பவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்தரட்டாதி நட்சத்திரத்துல பயணிக்கும் போது குருபவன் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்துல பிரவேசிப்பாங்க ஆகையால இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது ரொம்பவும் ரொம்பவும் உத்தமமான பலன்களை மக்களுக்கு பொதுமக்களுக்கு வணிகம் செய்யக்கூடியவங்களுக்கு தொழில் துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு குருமார்களுக்கு ஆன்மீகத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொது சேவையில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு பொது காரியங்கள் அதாவது இறை இறை காரியங்கள் இதுலலாம் ஈடுபடக்கூடியவங்களுக்கு இந்த இரண்டரை ஆண்டு காலகட்டமும் ரொம்ப சிறப்பான உன்னதமான உத்தமமான பலன்களை இந்த சனி பகவான் கொடுக்க காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிதான் இந்த கிரக நிலைகள் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு சனி பகவான் மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம ஒரு பேச்சு பலன்களை சொல்ல முடியாது சனி பகவான் மற்ற வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ராகேது இவங்களுடைய பேச்சியின் அடிப்படையில் தான் தன்னுடைய பலன்களை முழுமையாக ஒரு ராசி கொடுப்பாங்க இதுல வந்து நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய ராசி அமைப்பு இந்த கோச்சார ரீதியில் அப்படின்னு பாக்கும்போது ரிஷபம் கடகம் துலாம் மகரம் மற்றும் கன்னி இந்த ஆறு வீடுகளுக்கும் மிகவும் உன்னதமான பலன்களையும் மற்ற ஆறு ராசிகளான மேஷம் மிதுனம் சிம்மம் விருச்சகம் விருச்சகத்துக்கு கூட நல்ல பலன்களை செய்யும் அதில் துலாமுக்கு மட்டும் வந்து ரொம்ப உத்தமமான பலன்களை செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது ஆனால் ராசிக்கு அதிக நட்பலன்களை தரும் மகரத்துக்கு உன்னாத பலன்களை தரும் கும்பத்துக்கு இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்கள் குறைஞ்சு இனி நல்ல ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது இந்த சனி பயிற்சியில் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும் இந்த ஆறு ராசிகளுக்கு அதாவது மேஷ ராசிக்கு துன்பம் அப்படின்னு எடுத்துட்டா கூட ராசிக்கு நல்லா இருக்கு ராசிக்கு நல்லா இருக்கு ராசிக்கு கடின விருச்சிக ராசிக்கு நல்லா இருக்கு ராசிக்கு நல்லா இருக்கு மகர ராசிக்கு நல்லா இருக்கு இந்த ராசி இந்த ஆறு ராசிகளுக்கு நட்பலன்களும் மற்ற ஆறு ராசிகளுக்கு பெரிய கெடுதல் இல்லை அப்படின்ற ஒரு நல்ல வார்த்தையை சொல்லி நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம் ரிஷபராசியில இருக்கக்கூடிய மத்திம நட்சத்திரமான உடையாத நட்சத்திரமான சந்திரனுடைய ரோஹிணி நட்சத்திரம் இவங்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் ரோஹிணி அப்படின்னாலுமே குருவாயு கிருஷ்ணர் தான் இதனுடைய அதி அதிபதி அதிதேவதை அவர் தான் குருவாயிருந்தால் குழந்தை நடத்தம் குருவாயூர் கிருஷ்ணர் வந்து குழந்தையாக இருப்பார் குட்டி குழந்தையாக இருப்பார் அப்போ இந்த குணம் உங்களுக்கு வந்து எப்பவுமே இருந்துக்கிட்டு இருக்கும் குழந்தைக்கு என்ன தெரியும் விளையாட தான் தெரியும் விளையாட்டுத்தனம் அப்படிங்கிறது உங்கள்ட்ட அதிகமாக இருக்கும் குழந்தைங்களுக்கு பெரிய ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா வஞ்சிக்கவோ துரோகனவோ தெரியாது எடுப்பார் கைப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி யார் கூப்பிட்டாலும் போய் அவங்கள்ட்ட அட்டாச் ஆகக்கூடிய ஒரு குணம் வந்து உங்கள்கிட்ட இருக்கும் ஸோ இந்த சனி பயிற்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரோதி வருஷம் பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி வரக்கூடிய இந்த சனி பயிற்சி ரோஹிணிக்கு நல்லா இருக்கா அப்படின்ட்டு கேள்வி வச்சிங்க அப்படின்னா ரொம்ப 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 சூப்பராக இருக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நல்ல படங்கள் மட்டுமே அணுகக்கூடிய ரோகிணி நட்சத்திரம் பெண்கள் வகையில் சப்போர்ட்டு சொத்து சேர்க்கை இருக்குது அதே நேரத்தில் ரோஹிணி நட்சத்திரத்துக்கு டாக்குமெண்ட் இஷ்யூ வரது சினிமா உண்மை டாக்குமெண்ட்டை கவனமாக வச்சுக்கோங்க டாக்குமெண்ட்ல ஏதாவது பிரச்சனை இருந்தால் உடனே கிளியர் பண்ணுங்க இல்லைனா அந்த பிரச்சனை பெரிய அளவில் வந்து அந்த டாக்குமெண்ட்டை கிளியர் பண்ணாத அளவுக்கு லாக் பண்ணும் கடன் பிரச்சனை இருக்கா உடனே அதை சரி பண்ணுங்க கடன் பிரச்சனை டாக்மெண்ட் பிரச்சனை எழுத்து கையெழுத்து இது மாதிரியான தொந்தரவுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணுங்க அண்ணன் பாகம் எதுவும் பிரிக்காம இருந்தது அப்படின்னா ரோஹிணி நட்சத்திரக்காரங்க அந்த பிரிவினை ஏற்படுத்தி உங்க பேர்ல தனிப்பட்ட பத்திரம் போடுறதுக்கான வழி வகைகளை நீங்க பண்ணிடுங்க ஏன்னு கேட்டீங்கன்னா நாலாம் இடத்துக்கு ஏது அப்படிங்கிறதுனால இந்த ரோஹிணி நட்சத்திரத்துக்கு இது கொஞ்சம் சிக்கலை கொடுக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு அதே நேரத்துல பெண்களை பொறுத்த வரைக்கும் உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனம் தேவை பழைய உணவுகளை சாப்பிடாதீங்க உடல் நலத்தில் பொறுத்த வரைக்கும் மத இடுப்புக்கு கீழே ஏற்படக்கூடிய பாதிப்புகள் உண்டு மின்சஸ் ப்ராப்ளமாக இருக்கலாம் அல்லது முட்டு வலி பிரச்சனையாக இருக்கலாம் இடுப்புக்கு கீழே எனி ஒன் பாட்டு வந்து உங்களுக்கு வந்து ஒரு தொந்தரவுள்ள கொடுக்கும் ஸோ அதனால் ஆல்ரெடி பிரச்சனை இருக்கவங்க இதில் கொஞ்சம் கவனம் செலுத்தி இதுக்கான மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கிட்டு உடம்பை சரி பண்ணிக்கிங்க அதே நேரத்தில் யூட்ரஸ் ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு இப்போ யூட்ரஸ் அப்படிங்கிறது எட்டாம் இடம் எட்டாம் இடத்துக்கு குரு ரெண்டாம் இடத்துல இருக்காங்க ஸோ அறுவை சிகிச்சை போன்ற அமைப்புகள்லாம் ரோஹிணி நட்சத்திரத்துக்கு இந்த சனிப்பயிற்சியில் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும் அதே நேரத்தில் பெரிய ஆப்ரேஷன் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை லேத்ரஸ்கோபி மாதிரியான சிம்பிளான ஆப்ரேஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படி இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை பண்ணிட்டு உடம்பை வந்து தெளிவுபடுத்திக்கோங்க ரோஹிணி நட்சத்திரக்காரங்க வந்து இந்த ரிஷபராசிக்கு உண்டான கிரக நிலைகள் அப்படிங்கிறத பார்த்துருவோம் ரிஷபராசிக்கு ராசியின் மீது ஜென்ம குருவா இப்ப இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து இந்த சனி காலத்துக்கு இடைப்பட்ட காலத்துல அதாவது வந்து மே மாசம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு மிதன ராசிக்கு உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாங்க உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் நாலாம் இடத்துக்கு பயிற்சியாகி வர்றாங்க உங்க ராசிக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினோராம் வீட்டுல இருக்கக்கூடிய ராகு பகவான் பயிற்சியாகி பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஜீவனஸ்தானத்துக்கு வர்றாங்க இப்போ கிரக நிலைகள் அப்படின்னு பாக்கும்போது ராசிக்கு ரெண்டில் குரு ராசிக்கு நாலுல கேது ராசிக்கு பத்தில் ராகு ராசிக்கு பதினொன்றுல சனி அதாவது கேந்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய நாலு பத்தில் கிரகங்கள் இருக்கிறதே ஒரு சிறப்பான விஷயந்தான் உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் அதே சமயத்தில் ரெண்டில் குரு இது வந்து தான அதாவது ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது குரு பலன் அப்படின்னு சொல்லுவாங்க இதை அப்படி தான் எடுத்துக்கணுமான்றதில் சில குளறுபடிகள் குழப்பங்கள் இருக்க தான் செய்யும் என்ன விஷயம் சார் எல்லாரும் வந்து குரு பலன் இருந்துச்சு குரு பலன் இருந்துச்சு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களே நீ ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் எட்டு கூடிய குருபவன் ரெண்டாம் வீட்டுக்கு வர்றது அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இருந்தாலும் நல்ல விஷயங்களை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லணும் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு குரு வந்திருக்கிறதுனால பொருளாதார நிலைகள்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும் குடும்ப அமைப்புகள்ல நல்ல ஒரு தெளிவான நிலைகள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கொடுக்கும் தன வரவு கொடுக்கும் கண்டிப்பா குடும்ப உறவுல சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுக்க தான் செய்யும் குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள அதாவது வீட்டுக்காரர் மேல ஏதோ ஒரு சின்ன வருத்தத்தை மனைவி வச்சுக்கிறது அல்லது மனைவி மேல ஏதாவது சின்ன வருத்தத்தை கணவன் வச்சுக்கிறது ஆனா மனசை விட்டு வெளிப்படையா பேசுறது இல்லை நம்ம ஒரு முக்கியமான விஷயம் வாழ்நாள்ல நடந்திருக்கோம் அது சொல்லலாம் போகும்போது வாழ்க்கை துணை அவங்க வந்து ஏதோ ஒரு மனசுல வந்து ஒரு குழப்பத்தை வச்சுக்கிட்டு சரியாக அந்த காது கொடுத்து கேட்காம இருக்கும்போது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறது அப்படிங்கிறதுலாம் ஒரு இயல்பான விஷயங்கள் இதை வந்து பெருசுப்படுத்திக்கிட்டு அதனால ஏற்பட்ட மனக்கசப்புகளை மனசுக்குள்ள கொண்டுக்கிட்டு இந்த காலகட்டங்கள் நகர்த்தணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உங்கள் ராசிப்படி இந்த காலகட்டத்தில் இருக்கு அதே நேரத்தில் உங்களுக்கு எட்டு குடையவனாக இருந்தாலும் இந்த குருவான் பத்து குடைய கேந்திராதிபதி அவர் இரண்டாம் இடத்துக்கு வரும்போது பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை நிச்சயமா கொடுப்பார் அதே நேரத்தில் குடும்ப விஷயங்களுக்குள்ள சின்ன சின்ன கசப்புகள் ஏற்படுத்துவார் அண்ணன் தம்பி உறவுல சிக்கல் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வரும் என்னதான் இருந்தாலும் ஒரு வயிற்றுல இருந்து நம்ம பிறந்திருக்கோம் ஆனா அந்த உணர்வுகள் இல்லையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஒரு சிந்தனையை கொடுத்துருவாங்க அப்ப அண்ணன் தம்பி ஒற்றுமை இல்லாத ஒரு தன்மை ஒரே குடும்பத்துல இருந்து வாழ்ந்துட்டோம் விட்டு கொடுத்து வாழ்ந்துட்டோம் ஆனா அது கூட பிறந்து சகோதரமா இருந்தாலும் நம்ம விட்டு கொடுத்து போறோம் அவங்க விட்டு கொடுத்து போறது இல்லையே அப்படின்ற ஒரு கவலைகள் சங்கடங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல ஏற்படும் அப்படிங்கிறதா உண்மை சரிங்களா இப்போ நாலாம் வீட்டுக்கு எது என்ன சார் செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நாலாம் இடம் ஆள் மனசு அப்படின்னு அர்த்தம் நாலாம் இடம் சு சுகஸ்தானம் அப்படின்னு பேர் தாயை குடிக்கக்கூடிய உறவு அதாவது அம்மா மேல ஏதேன்னு வருத்தம் வச்சுக்கிறது அப்படி நீங்க அம்மா மேல வருத்தம் ஏற்படலை உங்களுக்கு மனசில் ஏற்படலை ஏன்னா அம்மாவுக்கு ஏதேன்னு உடல் ரீதியாக தாயாருக்கு தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கு இதுக்கு சுய ஜாதகத்தை தெளிவா பார்க்கணும் நம்ம எடுத்த கவுத்தம்னு ஒரு முடிவுக்கு வரக்கூடாது சுய ஜாதகம் சப்போர்ட் பண்ணும் பட்சத்தில் அவங்களுக்கு உடல் ரீதியான ஆரோக்கியம் அப்படிங்கலாம் நல்லாவே இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை இதுக்கும் கோச்சார கிரகம் வந்து ஒரு இருபது சதவீதம் தன்னுடைய தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படின்றது உண்மை அடுத்த நிலையில உங்களுக்கு பத்தாம் இடத்து ராகு பத்தாம் இடத்து ராகு நன்மையை செய்யுமானால் நிச்சயம் நன்மையை மட்டும்தான் செய்யும் எதிர்மறையான பலன்களை தான் செய்யும் அதே நேரத்துல பத்துக்குடிய சனி பகவான் உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு பேச்சு ஆகி போறாங்க தொழில் முயற்சிகள் புதிய தொழில்களை நீங்க எடுத்து செய்யணும் அப்படின்னு ஆர்வப்படுவீங்க இந்த காலகட்டத்தில் அதுக்கான இன்வெஸ்ட் பண்ணுவீங்க அதுக்கான கடனை வாங்குவீங்க கடன் வாங்குங்க தொழிலை ஆரம்பிங்க வெற்றி நிச்சயம் உறுதியாக உண்டு என்ன மாதிரியான தொழில் நீங்க பண்ண போறீங்க அப்படின்னா ஒரு பழைய வியாபாரம் பழைய பொருட்களை வாங்கி விற்கிறது அல்லது ஏதா ஷாப்பிங் மால் அந்த மாதிரியான ஒரு பிஸ்னஸ் ஒரு பொருளை ரா மெட்டீரியலை மாற்றுறது அதாவது மெட்டீரியலை மறுபடியும் ரா மெட்டீரியலை மாற்றுறது இந்த மாதிரியான ஒரு தொழில்களை நீங்கள் எடுத்து செய்வீங்க அதில் வெற்றி அடைவீங்க அப்படின்ற ஒரு அமைப்பு உங்கள் ஜாதத்தில் இப்போதைக்கு இருக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த இடர்பாடும் இல்லைன்னு சொன்னாலும் குடும்ப உறவுகளுக்குள்ள சிக்கல்களை ஏற்படுத்தும் அப்போ தொழிலில் எந்த ரீதியாக முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஒரு சர்வீஸ் ஒரு ஜாபுக்கு போயிட்டுருக்கீங்க இருக்கீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு ப்ரொமோஷன் நிச்சயமாக உண்டு ப்ரொமோஷனுக்கு குறை இல்லை அதே நேரத்தில் பெண்கள் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல பெண்கள் இருக்காங்க அப்படின்னா உங்கள் வேலையை மட்டும் தான் நீங்கள் பார்க்கணும் அவங்க விஷயத்தில் தலையிட்டீங்கன்னா பெண்களால் நீங்கள் கெட்ட பேர் பெண்களால் அவமானங்களை சந்திக்க வேண்டி வரும் ரிஷபம் அப்படின்னாலே பெண்கள் அதிகமா பழகக்கூடிய ராசி அப்படின்னு தான் பேரு ஏன்னா ரிஷபமே பெண் ராசி தான் பெண்கள் அதிகமா கூடும் இடம் பேரு ரிஷபத்துக்கு அப்ப பெண்களால அவமானம் சந்திக்க சந்திக்கக்கூடியதும் ஒரு பெண்ணை பத்தி இப்படி கமாண்ட் அடிச்சிட்டாரு அதனால வந்து தப்பான சொல்லக்கூடாது தகாத வார்த்தைகளை சொல்லிட்டாரு அப்படின்றது உண்மையோ பொய்யோ அது வந்து ஒரு அவமானத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் சூழ்நிலை அப்படிங்கிறது உண்டு அதே நேரத்துல போதிக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவங்க போதிக்கக்கூடிய தொழில் அப்படின்னா யார் யார் செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜோதிடர்கள் செய்வாங்க ஆசிரியர்கள் செய்வாங்க அதே மாதிரி கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய தொழில் இருக்கக்கூடியவங்க சட்ட ரீதியான சட்டம் படித்தவங்க இவங்களுக்கெல்லாம் பெண்களால அவமானம் அவசியம் கெட்ட பெயர் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு ஸோ நீங்க அது எங்க வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க வருமானம் செய்யக்கூடிய தொழில் சார்ந்த இடங்கள்ல அல்ல ஜாப்ல இந்த மாதிரியான ஒரு அமைப்பை கொடுத்துரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உங்க ராசிப்படி இருக்கு சரிங்களா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சிறப்பா இருக்கும் உத்தியோகம் சிறப்பா இருக்கும் உடனடியான முன்னேற்றங்கள் இல்லை அப்படின்னாலும் படிப்படியான முன்னேற்றங்கள் திட்டமிட்டு முன்னேறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ராசிக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயம் உண்டு படிப்படியாக உங்களுக்கு கால முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு நீங்க ராசியில் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறதுனால எந்த ஒரு காரியத்தையும் நிதானமா செய்யணும் பொறுமையாக செய்யணும் கவனமாக செய்யணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இந்த சனி பயிற்சி காலகட்டத்தில் நீங்கள் க கடைபிடிக்கணும் கலை உணர்வுகள் கலை சார்ந்த துறைகளில் தான் நீங்கள் அதிகம் இருக்க முடியும் கலை சார்ந்து இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சனி பயிற்சியானது மிகப்பெரிய மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்குற எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடையில் இடமில்லை மறைமுகமான ஒரு வருமானம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயம் உண்டு அதிர்ஷ்டங்கள் நிச்சயம் உண்டு அதிர்ஷ்டம் அல்லது மறைமுக வருமானங்கிறது எந்த வரும்னா ஒரு தான செட்டில்மெண்ட் கிடைக்கிறது உயில் சொத்து கிடைக்கிறது ஒரு டாக்குமெண்ட்ல சிக்கல் இருக்கு சார் அப்படின்னு நீங்க வந்து ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டியை தூக்கி போட்டீங்க வருமா இது முடிவுக்கே வராது அப்படின்னு தூக்கி போட்டீங்க அதில் திடீர்னு ஒரு ஒரு தெளிவு கிடைச்சு திடீர்னு அந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்கள்கிட்ட கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நேரமாக இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத பண உறவுகளும் எதிர்பாராத தன உறவுகளும் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்ல பெரிய பெரிய லாபங்கள் ஏற்படும் ஏற்படுத்திக்கிறது ஷேர் மார்க்கெட்ல பெரிய லாபங்கள் கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும் மனநிலைகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சில குழப்பங்கள் அப்படிங்கிறது கடந்த காலகட்டங்களில் இருந்த அளவுக்கு இருக்காது இனி வந்து மனது தெளிவடையும் ஒரு குழப்பங்கள் தீரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு இருக்கு பாக்கியஸ்தானத்துக்கு போயிருக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு நிறைய பாக்கியங்களையும் யோகங்களை வழங்குவார் அப்படிங்கிறத மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை புதுசாக வேலைகள் தேடக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு புதிய வேலைகள் கிடைக்கும் உத்தியோகத்தில் பொறுத்த வரைக்கும் பெண்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னா நீங்கள் கவனமாக இருக்கணும் சட்ட ரீதியான கவனம் தேவை அதாவது இல்லை சட்டத்துக்கு புறம்பான காரியங்களை நீங்கள் செய்யக்கூடாது வேலையில் உத்தியோகத்தில் நிச்சயம் முன்னேற்றம் இருக்கு அப்படின்ற அமைப்பு தான் உங்களுக்கு இருக்கு காதல் குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அஞ்சாம் இடத்த கேது கடந்துட்டார் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான விஷயம்தான் குடும்ப உறவுகளுக்குள்ள இனி சிக்கல் இல்லை அப்படின்ற ஒரு அமைப்பை கேரண்டியா சொல்லாட்டியும் லவ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு உங்கள் லவ் இன்னும் ஆகும் அதே நேரத்தில் குடும்ப உறவு கணவன் மனைவியா இருக்கக்கூடிய உங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் பிரிவினைகள் கருத்து வேறுபாடுகள் உருவாகும் ஆனால் பிரிஞ்சு போயிட மாட்டீங்க அப்படின்றது உறுதி காதலர்கள் புதுசா லவ்வ சொல்றீங்க அப்படின்னா அதுல வெற்றி அடிது உறுதி திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திரு ரிஷபராசிக்காரங்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது எப்பவுமே இந்த ரிஷபராசிக்கு திருமண வாழ்க்கைன்றது அதிகபட்சம் லவ் மேரேஜாதான் இருக்கும் கடந்த காலத்துல இருந்த பிரச்சனைகள் ச சால்வ் ஆகும் ஒரு நல்ல ஒரு ஒற்றுமை பாண்டிங் அப்படிங்கிறதுலாம் பெரிய அளவுல இப்ப இருக்கும் அதை கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சு சார் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த ரெண்டரை வருஷ காலகட்டத்துக்குள்ளே நீங்க சேர்ந்து வாழ வேண்டிய காலகட்டம் நிச்சயமாக வரும் யாரெல்லாம் நம்ம பிரிஞ்சுட்டோம் நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்க மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ்வீங்க அப்படிங்கிறதெல்லாம் மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை நீங்கள் ஒன்று சேரணும்னு ஏதேனும் வகையில் முயற்சி பண்ணீங்க பெரியவங்களை வச்சு மூவ் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த பேச்சு சுமூகமாக முடிஞ்சு கணவன் மனைவியோட சேரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு இயற்கையிலேயே ஒரு அமைப்பு உண்டு கணவன் மனைவி உறவு பொறுத்த வரைக்கும் பிரிவினைகள் அப்படிங்கிறத கொடுக்கும் அப்போ நீங்கள் நீங்களே ஒரு தொழில் ரீதியாக செப்பரேஷன் ஆயிருந்தீங்க அப்படின்னா அது நல்லது தான் ஆனால் இந்த காலகட்டத்தில் மீண்டும் உங்களை இணைச்சி வைக்கும் ஏன்னா ஒரு இயக்கம் இருக்கும் உங்களுக்குள்ள நம்ம பிரிஞ்சு வாழ்கிறோம் அப்படின்ற ஒரு இயக்கம் இருக்கும் அந்த பிரிவினைகளை அது சரி பண்ணி கொடுக்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்கு அருமையான காலகட்டம் அப்படின்னே நான் சொல்லுவேன் ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை குரு பாக்குறார் அஞ்சாம் இடம் தாங்க படிப்பு கல்லூரி படிப்பு அப்படிங்கிறது பர்டிகுலர் அஞ்சாம் இடம் படிப்பை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றங்கள் பெரிய அளவுல இருக்கு இதுவு நாள் வரைக்கும் ஏதேனும் தடைகள் ஏற்பட்டுருந்துச்சு அப்படின்னா அந்த தடைகள் விலகும் அரியர் வச்சுருந்தீங்கன்னா கிளியர் பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு டென்த்து ப்ளஸ் டூ படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அதிகமான மதிப்பெண்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மருத்துவம் படிக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு நீட்டு எழுதக்கூடியவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு ஹெல்த் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபராசிக்கு உடல் ஆரோக்கியம்னு சொல்லக்கூடிய நாலாம் இடத்துல தான் கேது போகணும் அமர்ந்து சிக்கல்களையும் சின்ன சின்ன இடர்பாடுகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்காங்க இது என்ன பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்கும்போது வயிற்றுக்கு மேலே அதாவது நெஞ்சு குழிங்கிறது தான் நாலாம் இடம் நெஞ்சு நெஞ்சு சார்ந்த இடங்கள் தான் நாலாம் இடம் அப்போ ஹார்ட்டு கா ஹார்ட்டு சம்பந்தப்பட்ட இடங்கள் நுரையீரல் தொண்டை இது சார்ந்த வகையில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்பு ஸ்ட்ராங்காக இருக்குது யோகா மெடிடேஷன் தவம் தியானம் இந்த விஷயங்கள் இதுதான் கேது அந்த கிரகம்தான் உங்களுக்கு நாலாம் இடத்துல அமர்ந்துருக்கு ஸோ ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நான் ஒரு அழகாக ஒரு அட்வைஸ் கொடுப்பேன் என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எடு மெடிடேஷன் யோகா கண்டிப்பாக பண்ணியே ஆகணும் சூரிய நமஸ்காரம் அதில் கண்டிப்பாக பண்ணியே ஆகணுன்ற ஒரு கட்டாயமான ஒரு சூழலில் நீங்கள் இருக்கீங்க வெளியே இடத்து உணவில் எடுத்துக்காதீங்க அப்படின்றதையும் ஸ்ட்ராங்காக சொல்லி ஆகணும் ஏன்னா வயிறு வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்கள பாதிப்பு அதாவது வயிறு குடல் புண் அந்த மாதிரியான ஏற்ப சாப்பிடக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் இருக்கு முடிந்த வரைக்கும் சூடாக எதையும் சாப்பிடாதீங்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஸோ உணவுகள் எளிதில் செரிக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடுங்க ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க நாலாம் அங்கே வந்து கேது அப்படிங்கறது உடல் ஆரோக்கியத்தில் இடர்பாடுகளை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு அதே மாதிரி திருமணத்துக்காக வெயிட் பண்ணக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய ஜோதிடத்தை உங்கள் ஜாதத்தை கொடுத்து ஒரு முறைக்கு இருமுறை நல்லா ஆய்வு பண்ணி திருமண பந்தத்துக்கு திருமணத்துக்குள்ளே போகலாமா அப்படிங்கிறத முடிவு செய்யுங்க ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு திருமணத்துக்கு ஒரு ஏற்புடைய காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு தெளிவாக சொல்ல முடியாது குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் சொந்த பந்தத்துக்கு இடையே இருக்கக்கூடிய ஒரு நட்பு அப்படிங்கிறது கொஞ்சம் விரிசலை ஏற்படுத்தும் சில கசப்புகளை ஏற்படுத்தும் இவர் இன்ன கேரக்டர் தான்ற உண்மையை உணர வைக்கும் அப்படின்ற காலகட்டம் சொந்த பந்தம் தான் அதுக்குன்னு எல்லா விஷயத்தையும் சொல்லிகிட்டு இருக்க கூடாது அவங்க யாருன்றது அந்த காலகட்டத்தை நிரூபிச்சிருவாங்க நாலாம் இடத்திற்கு ஏதோ சொந்த பந்தத்தின் முன்னாடி அசிங்கம் அவமானத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் இருக்கு அதே மாதிரி வேலைக்கு போயிட்டு இருக்கக்கூடியவங்க சர்வீஸில் இருக்கக்கூடியவங்க அந்த வேலை பிடிச்சிருந்தால் மட்டும் செய்யுங்க இல்லைன்னா அந்த வேலைய விட்டு வெளியில் வாங்க உங்களுக்கு பிடிச்ச மனசுக்கு பிடித்தமான வேலை கிடைக்கும் உங்களுக்கு மனசுக்கு பிடித்தமான தொழில்களில் ஈடுபட்டு வருமானத்தை அதிகப்படியாக ஈட்டக்கூடிய காலகட்டம் இருக்குது கடன் முடிந்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் வாங்காதீங்க தொழில் ரீதியாக கடன் வந்துகிட்டு இருக்கு அதை மட்டும் வாங்குங்க தேவையற்ற கடனை வாங்காதீங்க தேவையற்ற கடனை வாங்கி மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் ரிஷபராசிக்கு வந்துகிட்டு இருக்கு ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப எச்சரிக்கையா சொல்கிறேன் தேவையில்லாத கடனை அவாய்ட் பண்ணிக்கோங்க சனி பகவான் பொறுத்த வரைக்கும் சனி பகவான் யாருன்னு கேட்டீங்கன்னா நிதானத்துக்கான கடவுள் பொறுமையும் உணர்ந்து வளனும் இப்ப பதட்டத்தோட ஒரு காரியத்தை செய்றீங்கன்னா அந்த காரியம் ரெண்டு முறை அல்லது மூணு முறை செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுத்துரும் ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த அட்வைஸ் நான் ஸ்ட்ராங்கா கொடுக்குறேன் ஒரு முறை செய்யக்கூடிய காரியம் எல்லா விஷயமும் தெளிவாக செய்யுமானு நிதானமா செயலும் எண்ணமும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க எண்ணம் ஒன்றும் செயல் ஒன்றும் செய்யக்கூடாது சிலர் பார்த்தீங்கன்னா காதில் ஃபோன் வச்சுக்கோங்க வண்டியை ஓட்டுவாங்க கூட ஒருத்தர்ட்ட பேசிக்குவாங்க அப்போ ஃபோனில் கவனம் இருக்குமா வண்டியில் கவனம் இருக்குமா பேச்சுவார்த்தையில் கவனம் இருக்குமா எண்ணம்ன்றது ஒன்று தான் இப்போது அவசரமாக ஒரு இடத்துக்கு போகிறோம் ஒரு பேனா பாக்கெட்டில் இருக்குது எடுத்து வச்சிடறோம் எங்கே வச்சோம்னு ஞாபகம் இருக்காது அந்த பேனா வந்து தேடும்போது எந்த இடத்துல எடுத்து வச்சோன்றதை நம்ம பத்து நிமிஷத்துக்கு மேல யோசிச்சு யோசிச்சு பார்ப்போம் நம்ம மைட்டுக்கு வராது என்ன காரணம் பேனா எடுக்கும் போது நீங்க இயல்பான நிலையில் இல்லை சிந்தனைகள் வேற பக்கம் இருக்குது பாக்கெட்டை விட்டு பேனா எடுக்கும்போது எண்ணங்கள் வேற இடத்துல இருக்கு அப்படின்னா உங்களுக்கு தெரியாது அதே நேரத்தில் அந்த பேனா எடுக்கிறோம் அந்த இடத்துல வைக்கிறோம் நீங்கள் எண்ணமும் செயலும் உடலும் ஒன்றிணைஞ்சு செஞ்சது அப்படின்னா அந்த காரியம் வந்து கரெக்டாக இருக்கும் ஸோ உங்களுக்கு தேவை நிதானம் கவனம் ஒருமித்த செயல் என்னமும் உடலும் ஒருமித்து ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்ற காலகட்டம் இந்த ரிஷபராசிக்கு இந்த காலகட்டத்தில் இருக்குது ஸோ இதுவரைக்கும் நம்ம சொன்ன விஷயங்கள்லாம் கடைபிடித்து வெற்றியடைய ரிஷபராசிக்கு வாழ்த்துக்களும் நன்றியும்